நேற்று வந்து பார்த்தீங்கன்னா க்ரெஷர் கல்ட்ரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் போட முடியல. இப்போ எங்கே இருக்கோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா புதன்சந்தையில் வந்து இருக்கிறோம். புதன்சந்தையை தாண்டி நாமக்கல் போகிற ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஹெச்பி பங்கு பெட்ரோல் பங்கு ஒன்று இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீசல் பிடிக்கலான்ட்டு பிடிச்சிட்டு இருக்கிறோம். இங்கே பாருங்க, கண்ணா பின்னான்னு ஏறுது, விட்டு தூக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லுக்கு கிளம்பிட்டோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சே சே அடிக்குது மேலேயே. ஓ my God, video எடுத்துக்கிட்டு தான் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியல, கண்ணா பின்னான்னு தெரிக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு சரி டீசல் பிடிச்சிட்டு அப்புறம் வீடியோ எடுக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா நம்ம சேனலுக்கு. என்ன சப்போர்ட்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஓகே இருங்க, டீசல் பிடிச்சிட்டு எவ்வளோக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறேன். அவ்வளோதான் பாருங்கள், டீசல் ஃபுல்லாகிருச்சு. எவ்வளோ ஃபுல்லாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா 4200 ரூபாய்க்கு டீசல் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அப்படியே மிஷின் பில்லே போட்டுருங்க. ஃபில்டரை மறந்துட போகிறோம், மெயினே தான். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா டீசல் can எங்கேயாவது ஃபீல்டில் போய் இது நின்றுச்சுன்னா அப்போ வேணுங்க இல்லைங்கண்ணா. இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டீசலை வந்து எண்டு பண்ணக்கூடாது. பம்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் போயிடும். கிரிட்டிக்கல் ஸ்டேஜாக இருக்குது இந்த டீசல் கேனை மூடுறது மட்டும் பார்த்தீங்கன்னா. ஓகே நண்பா, இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்டார்டிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கசகசன்னு இருக்குது. அதனால் இனிமேட்டு பார்த்தீங்கன்னா தெளிவாக வீடியோ கொடுக்க ஆரம்பிச்சிடலாம் நம்ம சேனலில். பார்த்தீங்களா இல்லையா, ஃபுல்லாகிடுச்சு. நம்ம தான் கொஞ்சோண்டு டீசலை தொட்டு மீட்டரை துடைக்கலாம். பளிச்சுன்னு இருக்குது. ஓகே நண்பா, விடிய விடிய வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை வந்து இதோட கட் பண்ணி அப்லோடு பண்ணிடுறேன். இதுக்கு மேலே வேறு வீடியோவை பார்த்தீங்கன்னா போட ஆரம்பிச்சிடலாம்.